கண்ணாக காக்கின்ற கருத்ததனை கருதி கண்ணார நீர் விட்டு கதறி அழவும் தெரியீர். இறைவா, என்னை இப்படி கண்ணா காப்பாத்துறியே, எனக்கு சாப்பாடு கொடுக்குறியே, எனக்கு தண்ணி கொடுக்குறியே, என்னை ஜீர்ணிக்க வைக்கிறியே, பசியை கொடுக்குறியே, என் உணவை இத்தனை பொருளாக மாற்றி என் உடம்பை பத்திரமா பார்த்துக்கிறியே, எனக்கு அம்மா அப்பாவா இருக்கிறியே, காத்து கொடுத்தியே, இப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு இறைவனுக்காக கண்ணீர் விட்டு அழுதுருக்கியா? ஒரு நாள் அழுதியா அவனை நினைச்சு இறைவா இறைவா இறைவான்னு கதறுனியா? ம் ஒரு நாள் நினைச்சியா? கண்ணாக காக்கின்ற கருத்ததனை கருதி கண்ணார நீர் விட்டு கருதவும் நினையீர். ஒரு நாள் நினைக்கிறீங்களாடா? அப்படியே போதே உங்க வாழ்க்கை, இப்படியே போதே.